எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முடி இப்போ வந்து எல்லாருக்கும் நிறைய கொட்டுது இல்லையா தலையிலேருந்து. அப்போ கொட்டாமல் இருக்கணும்னா நம்ம நைட்டு வந்து சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கூந்தல் உதிர்வை தடுக்க இரவில் செய்ய வேண்டியதை அதை அதை பற்றின மெசேஜ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பலரும் தங்கள் கூந்தலில் மி ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. ராத்திரி படுக்கும்போது ஒரு சில விஷயங்களை தவறாமல் பின்பற்றணும். அப்படி பின்பற்றிட்டே வந்தோம்னாக்கா நம்ம முடியோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்னென்ன பண்ணலாங்கிறத பற்றி தான் இப்போ சொல்ல போகிறோம். இரவில் அது ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி சீப்பு வச்சு நல்லா தலையை ஒரு வாட்டி நல்லா சீவணும். இதனால ஸ்கால்பில் வந்து இரத்த ஓட்டம் அதிகரிக்குது, முடியின் வளர்ச்சியும் அதிகரிக்குமாமா. மேலும் கூந்தல் உதிர்வையும் தடுக்க முடியும். இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி கைவிரல்களால் ஸ்கால்ப்பு சிறிது நேரம், குறைந்தது ஒரு பத்து நிமிஷமாவது அப்படியே மசாஜ் செஞ்சு விடுங்க. இதனால ஸ்கால்பில் வந்து ரத்த ஓட்டம் அதிகரிப்பதோடு மன அழுத்தம், தலைவலி போன்றவை நீங்கும். தினமும் ராத்திரி ஸ்கால்பிற்கு கொஞ்சமாவது எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் வச்சு நல்லா மசாஜ் பண்ணணும். தலையில் எண்ணெய் வச்சு தூங்கி காலைல கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் த நைட்டு தூங்கும் போது மறக்காமல் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு படுங்க. இது வந்து கோடை காலத்தில் கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா ரொம்ப சூடாயிடும் இல்லையா, உடம்பு ரொம்ப சூடு தன்மை ஏற்படும். அதனால கூந்தலுக்கு வந்து கண்டிப்பாக நைட்டு ஸ்கால்பில் எண்ணெய் வச்சுட்டு படுக்கணும். அதுக்கடுத்ததாக இது இது வந்து கூந்தலுக்கு கூந்தல் உதிர்வை தடுக்கிறதோட கூந்தலுக்கு முடியோட முடிக்கு ஊட்டத்தையும் அளிக்குதாமா. இளநரை போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். ராத்திரி தூங்கும்போது முடியை வந்து லூஸாக விட்டுட்டு தான் தூங்கணும். லூஸானா லைட்டாக பின்னிட்டு தூங்கணும். லூஸ் ஹேராக விட்டாலும் சிக்கு ஆகும் இல்லையா, லைட்டாக பின்னி போட்டுட்டு தூங்க. ஏன்னா நான் ரொம்ப இறுக்கமாக டைட்டாக இருந்துச்சுனாக்கா மயிர்கால்களால் சரியாக சுவாசிக்க முடியாமல் போயிடும். அதனால இந்த மயிர்கால்களோட ஆரோக்கியமும் முடியோட ஆரோக்கியமும் அழியும். அதனால ராத்திரி தூங்கும் போது ஃப்ரீ ஹேராக கூட விட வேணாம். ஒரு லை லூஸாக அந்த தண்ணி சென்ன மாதிரி லைட்டாக பின்னி விட்டுருந்தீங்கன்னா போதும். இப்போ வச்சுட்டு தூங்குனீங்கனாக்கா காலையில் எந்திரிச்சு நம்ம மறுநாள் க மறாவது நாள் காலையில் எந்திரிச்சு ஹேரும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம ஆயில் வச்சுட்டு தூங்கியிருக்கோம் இல்லையா, ஹேர் நல்லா ஷாம்பு போட்டு சீயக்காய் போட்டு நம்ம வாஷ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்படி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது உங்கள் கூந்தல் வந்து உதிர்வு தடுக்கலாம், ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு இது நல்ல டிப்ஸாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.